அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த சித்திரை மாதம் முழுவதும் உங்கள் வீட்டு வாசல்ல எந்த மாதிரி கோலம் போட்டால் உங்கள் குடும்பத்துக்கு ராசியானதாக இருக்கும், உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் என்பதை இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். தொடர்ந்து நமது சேனலில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கோலம் போடும் சூட்சுமம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சித்திரை மாதம் முழுவதும் உங்கள் வீட்டு நிலைவாசல்ல அமாவாசை நாள் தவிர மற்ற நாள்களில் நீங்கள் புள்ளிகள் இல்லாத கோலம் போட முயற்சி பண்ணுங்க. எல்லா நாளும் அப்படி சொல்லலை, முடிந்த அளவுக்கு புள்ளிகள் இல்லாத கோலங்கள் அல்லது இலை உருவங்கள் இருக்கிற மாதிரி கோலங்கள் போட முயற்சி பண்ணுங்க. அவ்வாறு நீங்கள் புள்ளிகள் இல்லாத கோலம் போட்டாலும் சரி, புள்ளிகள் வைத்து கோலம் போட்டாலும் சரி, அந்த கோலத்தில் சிகப்பு நிற வர்ணங்கள் பூசினால் சித்திரை மாதத்தில் உங்களுக்கு யோகமான மாதமாக இந்த சித்திரை மாதம் மாறும். அடுத்ததாக உங்கள் வீட்டு நிலைவாசல் தண்ணி தெளிப்பீங்கள, வாசல் தெளிக்கும் தண்ணீரில் நீங்க காலையிலும் சரி அல்லது மாலையிலும் சரி அல்லது ஏதாவது ஒரு வேளையாவது இதை செய்யுங்க. வாசல் தெளிக்கும் தண்ணீரில் வாசல் தெளிப்பதற்கு சிறிது நேரத்துக்கு முன்பாக அந்த தண்ணீர்ல கொஞ்சம் அருகம்புல் போட்டு வைத்து ஒரு பத்து நிமிடம் கழித்து அதன் பிறகு வாசல் தெளித்தால் உங்கள் குடும்பத்தை தேடி அனைத்து தெய்வ கணங்களும் வந்து சேரும். இது வாசல்ல தண்ணீர் தெளிக்கும் சூட்சமம். இன்னொரு சூட்சமம் சொல்றேன். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் அப்படிங்கிற ஒரு தூளை சில மாதங்களுக்கு முன்பாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். பல ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரி அந்த தூளை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. அந்த தூளை வாசல் தெளிக்கும் தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் தினமும் கலந்தீங்கன்னு சொன்னா உங்க குடும்பத்துக்கு அஷ்டலக்ஷ்மி யோகம் ஏற்படும். அந்த தூள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் வருடம் முழுவதும் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்க சித்திரை மாதம் விநாயகர் வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி இருக்கிறோம். அந்த குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. சித்திரை ஒன்னாம் தேதி, அதாவது பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணி வரை இந்த குழுவுக்கு பதிவு நடக்கும். இந்த குழுவுக்கு கட்டணம் முன்னூத்தி ஐம்பத்தி ஓரு ரூபாய். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புதமான விநாயகப் பெருமான் மந்திரம் சொல்லப்படும். அந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லுங்கள் அல்லது எழுதுங்கள். மந்திரம் சொல்ல முடியாத சூழல்ல இருக்கவங்க என்ன செய்யணுங்கிற வழிகாட்டுதலும் இந்த குழுவில் வழங்கப்படும். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் அட்சய திருதியை என்று சிறப்பு அர்ச்சனை பிரார்த்தனை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.